Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு ஸ்தலம் chennimalai murugar ஸ்தலம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஸ்தலம்ங்க. இது எதுக்கெல்லாம் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல chennimalai murugar அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகரே செவ்வாயா இருக்காரு. அங்க செவ்வாய் கிரகமா முருகரே இருக்கிறாரு. அவரு உள்ள மூலவரா செவ்வாயா உட்கார்ந்துருக்காரு. முருகரை சுத்தி மற்ற எட்டு கிரகங்களும், இவர் செவ்வாயா உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அவரை சுத்தி மற்ற எட்டு கிரகங்களும் இருக்கிறது. அப்போ இந்த sevvai dhosham இருக்கு, கல்யாணம் திருமண தடை இருக்கு, கல்யாணம் இதனால ஆகலை, இல்லை செவ்வாயை கர்ம பதிவாக கொண்டு பிறந்திருக்க நட்சத்திரங்கள், அதாவது நாலு நட்சத்திரங்கள் நம்ம சொல்லுவோம். ஆஹ் செவ்வாய் கர்மால பிறந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா karthigai நட்சத்திரம், மூல நட்சத்திரம், revati நட்சத்திரம், pooram நட்சத்திரம். இந்த நாலு நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட கர்ம பதிவோட பிறந்த நட்சத்திரங்கள்னு சொல்றாங்க. அப்போ இந்த நட்சத்திரங்கள் எல்லாருமே இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருமண தடை விலகும். செவ்வாய் அப்படிங்கிறதுனால செவ்வாய் வந்து பூமிக்காரகன், நிலத்துக்கு சொத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து அவர் தான் காரகத்துவங்கிறதுனால பரம்பரை சொத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குமா, நிறைய வழக்கு நடக்குது, இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் ஒரு தடவையாவது chennimalai முருகருக்கு போய் கும்பிட்டுட்டு வாங்க. உள்ள murugar செவ்வாயா இருப்பாரு. நம்ம உள்ள நுழையும் போதே வலது பக்கம் வந்து புதனும் இடது பக்கம் சனீஸ்வரரும் இருப்பாங்க. அப்படியே அவரை சுத்தி மற்ற கிரகங்களும் இருப்பாங்க. கொஞ்சம் மேல chennimalai முருகரை பார்த்துட்டு நீங்க இன்னும் கொஞ்சம் தூரம் மேல நடந்து போனீங்கன்னா இன்னொரு முக்கியமான சிறப்பு, இந்த ஸ்தலத்தோட சிறப்பு அதுதான். பதினெட்டு சித்தர்கள்ல ஒரு சித்தர் பின்னாக்கு சித்தர் அப்படின்னு அவருக்கு பேரு. பின்னாக்கு சித்தரோட ஜீவ சமாதி இந்த chennimalai murugar ஸ்தலத்துலதான் மேல அமைஞ்சிருக்கு. உச்சியில இருப்பாரு. கொஞ்சம் நடந்து சிரமத்தை பார்க்காம கொஞ்சம் நடந்து மேல போய் அவரை நல்லபடியா தரிசிச்சுட்டு வாங்க. நாம ஏற்கனவே சொல்றதுதான், முக்கியமா பேசாதீங்க, அமைதியா இருங்க. அங்க போய் பேசாம அங்க உக்காந்து கொஞ்ச நேரம் அந்த சித்தரோட எனர்ஜியை வாங்கிட்டு வாங்க. பின்னாக்கு சித்தர்னு ஏன் அவருக்கு பேர் அப்படின்னா, அவருடைய நாக்கை மடிச்சு உள்ள மடிச்சு வரவங்களுக்கு அவர் அருள்வாக்கு சொன்னதா ஒரு வரலாறு சொல்லுது. அப்ப பிளவுபட்ட நாக்கை உடையவர் அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேரு. பின்னாக்கு சித்தர் எதுக்கு அவரை போய் கும்பிட்டா என்னம்மா நடக்கும்? அகெயின் எப்படி chennimalai murugar வந்து திருமண தடையை விளக்குறாரு, இல்லை வந்து பரம்பரை பரம்பரையாக வர சொத்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும், இப்படியெல்லாம் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் பின்னாக்கு சித்தரும். இவர் இவரை கும்பிடும்போது சுக்கிரனோட தோஷங்கள் இருந்தால் விலகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சுக்கிர தோஷம் அப்படிங்கிறதும் திருமணத்துக்கானது தான், கணவன் மனைவிக்கானது. கணவன் மனைவிக்கு இடையில பிணக்குகள் இருக்குது, ஒத்துமையாக இருக்க முடியல, அப்படியெல்லாம் நிறைய இருந்ததுன்னா தாராளமாக இந்த கோயிலுக்கு போங்க. முருகரையும் சித்தரையும் பார்த்துட்டு அருளை வாங்கிட்டு வாங்க. நன்றி.